ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog எப்போ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அன்னைக்கு எடுத்தேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் பூஜா vlog உங்கள் கூட நிறையவே ஷேர் பண்ணிக்குவேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ எப்போவுமே இந்த பாசிட்டிவான விஷயத்தை நமக்குள்ளே வச்சுக்கும் போது நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் சொல்லியிருக்கேன். காலையில் எழுந்து இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நமக்குமே கண்களுக்கு அவ்வளோ நல்லது சொல்லுவாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கோலத்தை வந்து காலையிலே பாசிட்டிவாக வீடு மங்களகரமாக இருக்கணுன்றதுக்காக சின்னதாக ஒரு கோலம் போட்டு தான் வருவேன். காலையில் தான் எனக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால் சிம்பிளாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் எப்போவுமே கோலம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் போடுற கோலம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நான் ஒரு நாள் அதை உங்களுக்கு ஷூட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு வேளை வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டு ஏரியாலலாம் நான் ஒரு வேளை போட்டால் சாயந்தரம் வரைக்கும் அந்த கோலம் கலையவே கலையாது. எப்போவுமே வெத்தலை கொடியில் படர்ந்து வெத்தலைங்க சூப்பராக இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் சொன்ன நிறைய துளிர் விடும்னு. ஸோ நிறைய வெத்தலை அப்படியே கீழெல்லாம் ஃபுல்லாக தர ஃபுல்லாக படர்ந்து இருக்குது. ஆனால் கீழே இருக்க வெத்தலையை நான் பறிக்க மாட்டேன், ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுடுவோம். இதை கொடி கட்டி நம்ம விட்டோம்னா அழகாக கொடி மேலே படர்ந்து வளர்ந்துரும். இந்த நாய்க்குட்டிலாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டாண்ட பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக நாய்க்குட்டிங்கெல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம மனசால் ரொம்ப சந்தோஷமாக நம்ம வந்து அதை ரசிக்கணும். வீடை வந்து முக்கால்வாசி மங்களகரமாக வச்சுக்கிட்டாலே பல பிரச்சனைகள் வராது. அதாவது சின்ன சின்னதாக கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, இந்த காலையில் எழுந்த சில விஷயத்தை நம்ம செய்யும்போது அது நமக்கு எப்போவுமே பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நான் என்னெல்லாம் பூஜை பண்ண நிறைய பேர் பார்க்கல, நிறைய வியூஸ்லாம் வந்து நான் நிறைய போகல. அதனால பார்த்திங்கன்னா நான் பெருமாளுக்கு தழு போடும்போது நாங்கள் இப்படி தான் படைப்போம். ஒரு ஒரு விஷயமும் நான் பூஜை விளாகில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நான் சரஸ்வதி பூஜைக்கு இந்த மாதிரிலாம் படைச்சி இப்படிலாம் சாமி கும்பிடுவேன். நான் பூஜை விளாக ஒரு விஷயத்தை கூட நான் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக செய்வேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் செய்வேன். அதை வந்து நான் வந்து தடையாக நான் வந்து ஒரு நாளும் ஒதுக்குனதே கிடையாது. நான் குபேரலட்சுமி பூஜை பண்ணுறது, சரஸ்வதி பூஜை பண்ணுறது, வீட்டில் வந்து நம்ம அப்பப்போ அந்தந்த பூஜையை மறக்காமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போதே நமக்கு வந்து பல தடங்கல்கள், பிரச்சனைகள் எது வந்தாலும் அது தள்ளி போயிடும்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அவன் கண்டிப்பாக மறக்காமல் நான் பண்ணுறது துளசி பூஜை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் கண்டிப்பாக துளசிக்கு பூஜை பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புவேனே. அதே போல் எங்கள் வீட்
What happened?
குலதெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு, எல்லாருக்கும் முனீஸ்வரனுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் பொங்கல் வச்சு கும்பிடுவோம். மாடியில் தான் வச்சு கும்பிடுவாங்க. ஸோ இது போல் ஃபேமிலியாக வந்து இது போல் விஷயத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். ஆடி மாதம்னா வீட்டில் இறந்து போனவங்களுக்கு இல்லை லக்ஷ்மிக்குன்னு ஒரு நல்ல நாளில் இந்த மாதிரி புடவை வச்சு கும்பிடுவோம். எப்போவுமே முருகரை நினச்சி நான் விளக்கேற்றுறேன்னா அது வெற்றிலை போட்டு 6 தீபமாக ஏற்றுவேன். வீட்டில் வந்து இப்போ புது வருஷம் பிறக்கும் போது இந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு பழம் வச்சு கும்பிட்டோம். வாசலில் வெளியே பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க விளையாடுவாங்க, போக்குவரத்து எல்லாத்துக்குமே முனீஸ்வரன் காவல் தெய்வமாக இருப்பார். அதனால முனீஸ்வரனுக்கு நாங்கள் ஒரு சண்டே அன்னைக்கு பொங்கல் வச்சு படைப்போம். வீட்டில் எப்போவுமே நல்ல நாள், கிருத்திகை, அது மாதிரி எந்த ஒரு நாள்லேயும் வடை, பாயசம், சாம்பார், சாப்பாடு அது மாதிரி வச்சு நான் படைப்பேன். ஒரு வேளை வாழை இல்லைன்னா ஒரு தட்டு வச்சு நான் செஞ்சு எச்ச பண்ணாத தட்டு வச்சு படைப்பேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாசி மாதம் நாங்கள் குலதெய்வத்துக்காக வீட்டிலேயே கும்பம் போட்டு படைப்போம். நடு ஹாலில் நான்வெஜ் தான் செஞ்சு படைப்போம். இதை பாருங்கள்.
எடுக்குற
எடுக்கிறனே.
மலையனூர் உடையும் போது இந்த மாதிரி தான் இருக்கும் மனுஷன். அதேமாதிரி நோன்பு உடைக்கிறது பெருசாக இருக்கணும். மீதி இருந்துச்சுன்னா எப்போனா உடச்சிக்கோ.
இதெல்லாம் உங்கள் மகனுக்கு தெரியும்ல?
அவனுக்கு தெரியும், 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 அவனுக்கு தெரியும்.
மகனுக்கு தெரியும். இந்த பூஜை பண்ணுற விஷயம்லாம் முக்கால்வாசி என் ஹஸ்பண்ட்க்கு நிறையவே தெரியும். அவரே எனக்கு சொல்லி தருவார். அதெல்லாம் அவருக்கு தெரியுமா நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஹஸ்பண்டோட குலதெய்வம் அங்காளம்மன்றனால அங்காளம்மன் தான் எங்களுக்கு முதல் கடவுள். அதுக்கப்புறம் தான் மற்ற இஷ்ட தெய்வம் எல்லாம். சந்தவெளி அம்மன் எங்களுடைய இஷ்ட தெய்வம். எனக்கு இஷ்ட தெய்வம்னா ஒரு முருகர் தான். எங்கள் வீட்டில் நான் முருகர் தான் கும்பிடுவேன். ஸோ எப்போவுமே என்னுடைய பூஜை ரூமும் சரி, என்னுடைய கிச்சனும் சரி, இப்படி தான் நான் மங்களகரமாக வச்சுக்குவேன். மாதம் மாதம் நான் அன்னபூரணிக்கு வழிபாடு செய்வேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரியும். நமக்கு நிறைய தடங்கள், பிரச்சனைகள் வரலாம். அது எந்த பக்கம் போகும், எப்படி போகும், யார் மூலியமாக போகும்னே தெரியாது. நம்மளுடைய ப்ரேயர் தான் என்றைக்கும் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். எனக்கு அரைநெல்லிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 மரம் வச்சுருக்கேன் அரைநெல்லிக்காய். இன்னும் நெல்லிக்காய் வரல. இங்கே ஒரு அரைநெல்லிக்காய் வச்சுருக்கேன், பக்கத்துலேயே ஒரு அரைநெல்லிக்காய் வச்சுருக்கேன் நம்ம வீட்டு ஜன்னல் பின்னாடி. கிளைமேட் பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையில் கோலம் போட்டு வந்தேன்னா ஒரு துளி கூட பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் மழை வந்து ஃபுல்லாக, நம்ம மழை வருது வரலன்னு இல்லை, நான் வாசலில் கண்டிப்பாக கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். அன்றைக்கி கிளைமேட் இப்படி தான் இருந்தது. ஸோ அன்றைக்கி சண்டே சந்தைக்கு போயிருந்தேன் இல்லையா, அதையும் இதில் சின்ன கிளிப்பிங்ஸாக போட்டிருக்கேன். வாரம் வாரம் சந்தைக்கு போயிடுவேன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பூலாம் இந்த அக்கா கிட்டே எப்போவுமே வாங்கின்னு வருவேன். சந்தைக்கு போனால் பூவு, கலர் பவுடரு, இந்த முக்கியமான விஷயம்லாம் பார்த்தேன்னா தொடர்ந்து அதை வாங்காம வரமாட்டேன். இந்த மாதிரி சாமிக்கு பூ போடணும் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் எப்போவுமே வச்சுக்குவேன். காக்கட்டா வந்து 20 ரூபா, சாமந்தி 20 ரூபா அப்படின்னு தான் அந்த அழாக்கு கொடுப்பாங்க. இந்த அக்காவுமே ஃப்ரெண்டு தான், என்னை பார்த்தாலும் விட மாட்டாங்க, வாங்கலேன்னு கேட்பாங்க. பழமும் அதே போல் நான் வண்டியில் பழம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். இங்கேயே பார்த்திங்கன்னா ஹோம்மேட் பிஸ்கெட்டு எல்லாமே விற்பாங்க.
இந்த சந்தைக்கு போகிறதே பார்த்திங்கன்னா வார வாரம் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கிட்டு வருவோம். அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்த வாரம் வாங்கிக்கிறது. இந்த ஃப்ரிட்ஜில் ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணுறதே கிடையாதுங்க. எதையுமே என் ஃப்ரிட்ஜை வந்து திறந்து பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது. தக்காளி வைப்பேன், புதினா வைப்பேன், கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் மட்டும்தான் வைப்பேனே. மோஸ்ட்லி இந்த கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, நிறைய காய், பூண்டு எல்லாம் வெளியவே தான் வச்சுக்குவேனே. அடுத்த நாள் இப்போ வாழைக்காய் அதெல்லாம் வெளியவே வச்சுக்குவேன். இந்த கேரட்டு இந்த மாதிரி சில ஐட்டம் மட்டும் தான் ஃப்ரிட்ஜில் வைக்குவேனே. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதே தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கி வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் நமக்கு உடம்புக்கு பாதி நோய் முக்கால்வாசி நோய் வரத்துக்கு காரணமே இந்த ஃப்ரிட்ஜுன்னு ஒன்றை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்தது. அதனாலே பார்த்திங்கன்னா இந்த மாவு, பால் இதுக்காக தான் எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜே தேவைப்படுது. நானே சின்ன ஃப்ரிட்ஜு போதுன்னா அவர் பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ இந்த கூடையில் இருக்க காய் எல்லாமே 20 ரூபா. பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, வெண்டைக்காய், பீன்ஸு இதெல்லாம் 20, கேரட் மட்டும் 30 ரூபான்னு சொல்கிறாங்க. நான் அதே போல் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லலாம் போய் காய் வாங்கவே மாட்டேன், பழமும் வாங்கவே மாட்டேங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீசர்லேயே இருந்து இருந்து அது எத்தனை நாள் காய் எத்தனை நாள் பழம் தெரியாது. பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வெளியே 5 நிமிஷம் வச்சு பாருங்கள், சுருங்கி போயிடும். அதனால் நான் இந்த சூப்பர் மார்க்கெட் பக்கம்லாம் போகவே மாட்டேன். இந்த மாதிரி கடைங்கள்லேயே நான் வாங்கி சாப்பிட்ருவேன். பெரிய பெரிய ஹோட்டலில் கூட நாங்கள் போய் வாங்க மாட்டோம். சின்ன தள்ளுவண்டி கடையிலேயே எமர்ஜென்சினா இட்லி வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்களாம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் நம்ம செய்வாங்க, கொஞ்சம் சுத்தமாக பார்த்து செய்வாங்க. இந்த ஹோட்டல்லாம் ஹைஜீனிக்கே இல்லைங்க. கருவாடுனா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. கருவாட்டு குழம்புனா அவ்வளோ பிடிக்கும். இந்த கத்திரிக்காய், கருணக்கிழங்கு கருவாடுலாம் போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்புலாம் வச்சா 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி குளிர்காலம், கிளைமேட், மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த குழம்புலாம் வச்சு சாப்பிட்டா அந்த சளி பிடிக்கிறது அந்த பிரச்சனைலாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நண்டு, இந்த கருவாடுலாம் வந்து சூடு, அதாவது என்ன சொல்கிறதுனா அந்த சளியெல்லாம் முறிச்சிரும். அதுக்காக தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. ஒரு தேங்காய் 25 ரூபாவா. இந்த தேங்காய், இந்த சின்ன தேங்காவே 25 ரூபா சொல்கிறாங்க. 2 தேங்காய் வாங்கினா அதுவே நமக்கு வந்து அடுத்த வாரம் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இப்போல்லாம் தேங்காய் சட்னியை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. பூண்டு சொல்லவே வேணாங்க, கிலோ 350 ரூபா சொல்கிறாங்க. 1 கிலோ பூண்டோ வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த விலாக் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய், thank you. வாங்க என் ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, இந்த ஃப்ரிட்ஜில் எவ்வளோ வேணால் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் எதுவுமே வைக்க மாட்டேன். பயிர் வகைகள் மட்டும் வைப்பேன், பட்டாணி வகைகள் அதெல்லாம். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ஏடெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி நெய் காசுவேன். மாவு, பால், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, காய்கறி இதுதான் என் ஃப்ரிட்ஜிலேயே இருக்கும். பார்த்தாலே தெரியும். மாவு வந்து கரெக்டாக ஒரு 4 டேஸ் 5 டேஸில் காலி பண்ணிவிட்டு திரும்ப அரைச்சி வச்சுக்குவேன். பால் பேக்கெட் எப்போவுமே குழந்தைங்க இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவே எப்போவுமே வச்சுக்குவேன். ஏன்னா திடீர்னு இங்கே கரண்ட்டு போய்டும், மழை வரும், அப்போ கடைக்கெலாம் போக முடியாதுன்ட்டு. இஞ்சி வந்து அதே போல் நான் தோல்லாம் சீவி எடுத்து போட்டு அப்பப்போ தட்டி நம்ம டீ அதெல்லாம் வைப்போம். அது மாதிரி புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இதை மட்டும் ஒரு டப்பாவில் போட்டு உள்ளே வச்சுக்குவேன். தேவையில்லாத ஐட்டம் ஒன்று கூட இருக்காது எங்கள் வீட்டில். இந்த பிளாஸ்டிக்காக, அதாவது தேவையில்லாத பிளாஸ்டிக் கவர் கவராக வாங்கி ஃப்ரிட்ஜு உள்ளே வைப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது.
கவர்லாம் நான் எதுவுமே இல்லை, காய் மட்டும் போட்டு கவரில் வச்சுருக்கேன். தேவையானது பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் பாட்டில் பூஜைக்கு யூஸ் பண்ணுவேன். ஊறுகாய், தேங்காய், எலுமிச்சப்பழம், கருவேப்பிலை, இந்த பட்டாணி வகைலாம் வெளியே வச்சா பூச்சி வந்துருன்றனால அதில் போட்டு வச்சுருக்கேன். இதான் என்னோடய ஃப்ரிட்ஜு டூரே. இந்த vlog எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கிறேன். பாய்.